என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் மனதில் உள்ள வலிமை நீங்கள் சொல்லாமலே நான் உணர்கிறேன். உங்கள் மனதில் இருதயத்தில் இருக்கும் வழியை நீக்கி தருவேன். மகனே, மகளே, சோர்ந்து போகாதீர்கள். என்னிடம் வாருங்கள், உங்கள் சோகங்களை மாற்றிவிடுவேன். உங்கள் இருதயம் மலர்களைப் போல் பொழிவாக இருக்க வேண்டும். எனக்கு வாழ்வில் என் சோகங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை, நான் தனிமையில் இருக்கிறேன் என்று நீங்கள் என்னிடம் ஜெபம் செய்தீர்கள். அவை எனக்கு கேட்டுவிட்டது. நான் உங்கள் அருகில்தான் இருக்கிறேன். நான் உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளைகள் இருதயம் மிகவும் பலவீனமாக இருப்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. திடனாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளையும் தைரியமாக திடனாக வளர்த்துங்கள். உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும் பார்த்துக் கொள்வேன். உங்கள் மனதில் இருக்கும் துயரத்தை நான் எடுத்துக் கொள்வேன். நீங்கள் என் பிள்ளைகள், உங்கள் வாழ்வில் இருக்கும் சுயத்துக்கங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் சோதனைகள் வருமவற்றை தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் வெற்றி நிச்சயம் உண்டு. அவை மிகவும் சுவையாக இருக்கும். சோகத்தின் வலியை சுகமாய் தாங்கிக் கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள். அந்த சோதனைதான் உங்கள் வாழ்வில் உங்களை உயர்த்த நிலைக்கு கொண்டு போவதற்கான படிக்கட்டுகள் என்பது நீங்கள் மறக்க வேண்டாம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் தாழ்ந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்புகிற மகிழ்ச்சி விரைவில் வரும். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன். என் கண்மணிகள் படும் துயரத்திற்கும் துன்பத்திற்கும் நிச்சயமாக மிகப்பெரிய பலன் ஆசிர்வாதம் உண்டு. அதற்காக நீங்கள் என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். எந்த பலனும் மிகவும் எளிதில் கிடைத்துவிடாது. கஷ்டப்பட்டால்தான் அவை கிடைக்கும். நான் என் கண்மணிகளுக்கு எந்த நேரத்தில் என்னென்ன கொடுக்க வேண்டும் என்பதை நான் அறிந்து தெரிந்து வைத்திருக்கிறேன். அவை கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய மகிழ்ச்சியை நான் நிச்சயம் தருவேன். வாழ்வில் நிச்சயம் சோதனை வரும். அவற்றை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் சுமைகளை என்னிடம் இறக்கி வையுங்கள். நான் சுமக்கிறேன். சிலுவைப்பாடுகளை விடவா இந்த சுமை பெரிதாக இருக்கிறது? அதனால் என் பிள்ளைகளே, உங்கள் அப்பாவாகி என்னிடம் மனம் திறந்து உங்கள் துயரங்களையும் கஷ்டங்களையும் என் பாதத்தில் எடுத்து வையுங்கள். நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன்.
தப்புவிப்பேன். உங்களுக்கு தேவையான எல்லா ஆதரவும் என் அன்பில் கிடைக்கும். நீங்கள் என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் சோகங்களை விட்டுவிடுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் சோகங்களை என்னிடம் ஒப்புக்கொடுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான இனிமையான சக்திகளை அனுப்புகிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கும் என்னை பற்றி சொல்லிக் கொடுங்கள். ஞானமும் விவேகமும் உள்ள பிள்ளைகளாக அவர்களை தைரியமாக வளருங்கள். தினமும் பைபிள் படிக்க சொல்லிக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளின் இருதயத்தை பலவீனப்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். அவர்கள் இருதயத்தை புது இருதயமாக நான் மாற்றுவேன். உங்கள் பிள்ளைகளை நான் ஏந்துவேன். அவர்கள் என் கண்மணிகள். எந்த சாத்தானின் வலையிலும் விழுந்து விடாமல் நான் பார்த்துக் கொள்வேன். மனதிடனாய் இரு.